நகராட்சி நிர்வாகத்துறையில் விடப்பட்ட டெண்டர்களில் கட்சி நிதி என்ற பெயரில் அமைச்சர் நேரு மற்றும் உதவியாளர்கள் லஞ்சமாக வாங்கிய ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் பணத்திற்கான ஆதாரங்களுடன் தமிழக அரசின் தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதி லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த மோசடிக்கு தமிழக காவல்துறையினரும் பொறுப்பேற்க வேண்டும் என அமலாக்கத்துறை எழுதியுள்ள கடிதத்தால் டிஜிபி மட்டுமின்றி தலைமை செயலாளர் மற்றும் ஆட்சியாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர். வசூலிக்கப்பட்ட லஞ்ச பணம் கட்சி நிதி என்ற பெயரில் சேர்க்கப்பட்டுள்ளதால் மேலிடத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மறைமுகமாக அமலாக்கத்துறை கூறியிருப்பது அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் அமைச்சராக இருப்பவர் knnehru. இவரது வீடு மற்றும் மகன் ArunNehru, தம்பி வீடு மற்றும் உறவினர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை கடந்த ஏப்ரல் மாதம் அதிரடி சோதனை நடத்தியது. இந்த சோதனைக்கு முன்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வருமான வரித்துறை அமைச்சர் நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் நடத்தும் கட்டுமான நிறுவனங்கள் உள்ளிட்ட இடங்களில் அதிரடி சோதனை நடத்தியது. இந்த சோதனையின் போது கணக்கில் வராத பல கோடி ரூபாய் ரொக்க பணம், நகைகள் மற்றும் சொத்து தொடர்பான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த சோதனையில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக வருமான வரித்துறை கண்டுபிடித்ததால் இதுகுறித்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறையிடம் வழக்கை ஒப்படைத்தது. இதன் பேரில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் குறித்து விசாரணையை தொடங்கியது. இதன் அடுத்த கட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சர் நேரு, இவரது மகள், மகனும் பெரம்பலூர் எம்பியான ArunNehru உறவினர்கள் வீடு, சகோதரர்கள் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது. இதில் அமைச்சரின் வீடு மற்றும் சகோதரர் வீடுகளில் வைக்கப்பட்டிருந்த லேப்டாப் மற்றும் கம்ப்யூட்டர்களில் இருந்து ஹார்ட் டிஸ்க் மற்றும் செல்போன்களையும் அமலாக்கத்துறை கைப்பற்றியது. எதிர்பாராத விதமாக அமலாக்கத்துறையிடம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த பல்வேறு முறைகேடுகள் தொடர்பான மிக முக்கியமான ஆவணங்கள் சிக்கியது. கம்ப்யூட்டர் மற்றும் செல்போன்களில் கிடைத்த தகவல் பரிமாற்றங்களில் கடந்த ஆண்டு நகராட்சி நிர்வாகத்துறையில் காலியாக உள்ள செயற்பொறியாளர் மற்றும் உதவியாளர்கள் பணியிடங்களை நிரப்பியதில் நடந்த பல்வேறு முறைகேடு சம்பவங்கள் தொடர்பான ஆவணங்களும் இந்த துறையின் சார்பில் விடப்பட்ட டெண்டர்களில் நடந்த முறைகேடுகள் தொடர்பான ஆவணங்களும் சிக்கிக் கொண்டது. இந்த ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரகசியமாக ஆய்வு செய்த போது இந்த துறையில் தேர்வு செய்யப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு செயற்பொறியாளர்கள் மற்றும் உதவி செயற்பொறியாளர்களில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்டோர் தேர்வில் தோல்வி அடைந்த போதும் மார்க்குகளை திருத்தி வெற்றி பெற்றதாக அறிவித்து பணியில் சேர்க்கப்பட்டதை கண்டுபிடித்தனர்.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் சார்பில் தேர்வு நடத்தப்பட்டு பல்கலைக்கழக முக்கிய அதிகாரிகள் துணையுடன் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் முன்பே இந்த பட்டியல் அமைச்சரின் உதவியாளர் மூலம் சகோதரர் ரவிச்சந்திரன் மற்றும் உதவியாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தேர்வில் தோல்வி அடைந்தவர்களிடம் அமைச்சரின் உதவியாளரும் சகோதரர் மற்றும் புரோக்கர்கள் மூலம் தொடர்பு கொண்டு தேர்வில் வெற்றி பெற்றதாக கூறி பதவி வழங்க பத்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை பணம் தர வேண்டும் என கூறி ரொக்க பணமாக அறுநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பணம் முழுவதும் ஹவாலா புரோக்கர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் சொத்துக்கள் வாங்கி குவித்திருப்பதற்கான ஆவணங்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த முறைகேட்டின் போது தேர்வில் தோல்வியடைந்தவரை அழைத்து பேசி அவரிடம் ரகசிய குறியீடு போடப்பட்ட பத்து ரூபாய் நோட்டை கொடுத்து ஹவாலா புரோக்கர்களிடம் ரொக்க பணத்தை ஒப்படைக்கும்படி கூறியதுடன் இந்த பத்து ரூபாய் நோட்டை செல்போன் வாட்ஸ்அப் மூலம் போட்டோ எடுத்து அனுப்பியதற்கான ஆவணங்கள் மற்றும் அமைச்சர் உதவியாளர்கள் அனுப்பிய தகவல் பரிமாற்றங்களும் அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கியது. இதில் கிட்டத்தட்ட அறுநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் ரொக்கப்பணமாக கைப்பற்றியதற்கான ஆதாரங்கள் கொண்ட இருபத்தைந்து பக்க கடிதத்தை தமிழக டிஜிபி வெங்கட்ராமனுக்கு அமலாக்கத்துறை கடந்த அக்டோபர் மாதம் அனுப்பி வைத்தது. இந்த ஆதாரங்கள் அடிப்படையில் அமைச்சர் நேரு, அவரது தம்பி ரவிச்சந்திரன், உதவியாளர்கள், ஹவாலா புரோக்கர்கள், அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகள், நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியது. பொதுவாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருந்தால் அமலாக்கத்துறை நேரடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கையை தொடங்கி இருக்க முடியும். ஆனால் வசூலிக்கப்பட்ட பணத்தை ரொக்கமாக பல்வேறு இடங்களில் அமைச்சர் தரப்பு பதுக்கி வைத்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் அமலாக்கத்துறை நேரடியாக நடவடிக்கை எடுக்காமல் தமிழக டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியிருந்தது. இந்த கடிதம் பத்திரிகைகளில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் டிஜிபி நடவடிக்கை எடுக்க கோரி மருது சேனை தலைவர் ஆதி நாராயணன் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த கடிதம் எப்படி மனுதாரர் கையில் கிடைத்தது என தமிழக காவல்துறை விசாரிக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டார். இதன் பேரில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் அமலாக்கத்துறை ஊழியர்கள் மற்றும் காவல்துறையைச் சேர்ந்த சிலர்தான் இந்த கடிதத்தை லீக் செய்திருக்கலாம் என சந்தேகம் இருப்பதாகவும் சிபிசிஐடி நீதிமன்றத்தில் தெரிவித்தது.
அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பி நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலாகியும் டிஜிபி எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசு ஊழியர் மற்றும் அமைச்சர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்ய வேண்டுமானால் அரசின் அனுமதி பெற வேண்டும். இதற்கான அனுமதியை கோரி இதுவரை டிஜிபி எந்த கடிதமும் அனுப்பவில்லை. இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறை நினைவூட்டல் கடிதம் ஒன்றை தமிழக அரசின் தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபி வெங்கட்ராமனுக்கு அனுப்பி வைத்துள்ளது. இந்த கடிதத்தில் அமைச்சர் நேருவின் வீடு, குடும்பத்தார் மற்றும் உதவியாளர்கள் வீடுகளில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த பதவி நியமனத்தில் அறுநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான முழு ஆவணங்களுடன் அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருந்தது. இதோடு அமைச்சர் நேரு வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் அவரது துறை சார்பாக கடந்த நான்கு ஆண்டுகளாக விடப்பட்ட டெண்டர்களில் கட்சி நிதி என்ற பெயரில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் கமிஷன் என்ற பெயரில் லஞ்ச பணம் பெறப்பட்டதற்கான ஆதாரங்களும் கிடைத்தது. இந்த ஆவணங்களில் தமிழகத்தில் உள்ளாட்சித்துறை சார்பில் நடந்து முடிந்த நடந்து கொண்டுள்ள பணிகளுக்கு டெண்டர் விடப்பட்ட போது இந்த பணம் ரொக்கமாக பெறப்பட்டுள்ளது. கட்சி நிதி என்ற பெயரில் இந்த பணம் லஞ்சமாக பெற்றதற்கான ஆவணங்களையும் டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கும்படி கடிதம் அனுப்பியிருந்தோம். ஆனால் இதுவரை டிஜிபி இந்த கடிதத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப்பி வழக்கு பதிவு செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவேதான் இந்த நினைவூட்டல் கடிதம் அனுப்பி வைக்கப்படுகிறது. இனியும் லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த முறைகேட்டிற்கு டிஜிபி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளும் பொறுப்பேற்க நேரிடும். எனவே உடனடியாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாம். அமலாக்கத்துறை மேலும் ஆயிரத்து இருபது கோடிக்கு டெண்டர் கமிஷன் பெற்றதற்கான ஆவணங்களை அனுப்பி வழக்கு பதிவு செய்யும்படி கூறியிருப்பது ஆளும் கட்சியினரையும் அமைச்சர் உள்ளிட்டோரையும் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. காரணம், வழக்கு பதிவு செய்யாவிட்டால் இந்த மோசடிக்கு டிஜிபி மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை தலைமை செயலர் உள்ளிட்டோரும் பொறுப்பேற்க வேண்டும் என கூறியிருப்பதன் மூலம் இவர்களும் குற்றவாளிகளாக கருதப்பட நேரிடும் என மறைமுக மிரட்டல் விடப்பட்டுள்ளதாகவே கருதப்படுகிறது. ஆளும் கட்சி மீது வழக்கு போட முடியாமல் டிஜிபி இந்த கடிதம் மற்றும் ஆதாரங்களை கிடப்பில் போட்டுள்ள நிலையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டால் வழக்கு பதிவு செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவிடும். ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் டிஜிபி உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவு செய்து அமலாக்கத்துறை கடும் நடவடிக்கை எடுக்க நேரிடும். புலிவால் பிடித்த கதையாக டிஜிபியால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் திணறி வருகிறார். அதே நேரம் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் விடப்பட்ட டெண்டர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் கமிஷன் தொகையை கட்சி நிதி என்ற பெயரில் வசூலிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் முறைகேடாக கட்சி நிதி பெறப்பட்டதாக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க நேரிடும். கட்சியின் டிரஸ்ட் மற்றும் பணம் யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்ற விசாரணை நடத்தப்பட்டால் மேலிடத்தின் முக்கிய பிரமுகர் நேரடியாக அமலாக்கத்துறையிடம் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உள்ளது. இதேபோல அரசு பணிகள் நியமன மோசடியில் அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகள், நகராட்சி நிர்வாக அதிகாரிகள் உள்ளிட்டோரும் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்களும் சிக்கிக் கொள்வார்கள். அமைச்சர் நேரு மற்றும் குடும்பத்தினரின் சொத்துக்களும் ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறையால் முடக்கப்படும் அபாயமும் உள்ளது. தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்தில் கட்சி நிதி முறைகேடாக பெற்றதாக டிரஸ்ட் சொத்துக்கள் முடக்கம் மற்றும் அமைச்சர் குடும்பத்தார் சொத்துக்கள் முடக்கப்பட்டால் தேர்தலுக்கு செலவழிக்க ஒதுக்கப்பட்ட பணம் முழுவதும் சிக்கிக் கொள்ளும். வெளிநாடுகளுக்கு இந்த பணம் அனுப்பப்பட்டிருந்தால் கைது நடவடிக்கைகளும் தொடரும். இது ஆளும் கட்சிக்கு மத்திய பாஜக தனக்கு கீழே உள்ள அமலாக்கத்துறை மூலம் வைத்த பெரிய செக் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்களும் காவல்துறை அதிகாரிகளும்.